Hello family, welcome to Abirajesh Lifestyle. இன்னைய டேவை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு வித் சூப்பரான ஃப்ரூட்ஸோட. நம்ம என்ன இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் எடுக்க போகிறோன்னு பாருங்கள். ஸோ சப்போட்டா, கொய்யாக்கா, அப்புறமா இழந்த பழம், பெரிய இழந்த பழம்.
இந்த இழந்த பழம்.
ஸோ இதுதான் நம்மளோட இன்றைக்கி ப்ரீ ஒர்க் அவுட் மீல். இது இதை முடிச்சுட்டு நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இன்றைக்கி சூப்பரான எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ வாங்க நம்ம இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ண போகலாம். ஸோ மார்னிங் நம்ம ரொட்டீன் முடிச்சாச்சு. சப்போட்டா, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒர்க் அவுட் பண்ண கிளம்புறோம். ஸோ சூப்பரான ஒர்க் அவுட் இன்றைக்கி இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
டெய்லி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதால என்னன்னா, டயட்டு இருக்க முடியாதவங்க கூட எக்ஸசைஸ் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. கொஞ்சம் டெய்லியும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வார்ம் அப் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். அந்த வார்ம் அப் கூட இந்த எக்ஸசைஸை ஆட் பண்ணோன்னு வச்சு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இப்போ எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டை விட இப்போ ரொம்ப ரொம்ப நான் இதுவாகிட்டேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் அந்த ஃபோட்டோஸை வந்து ஷேர் பண்ணுறேன். நான் முன்னாடி இருந்த பிஃபோர் என்னோடய வெயிட் லாஸ்க்கும் ஆஃப்டர் நான் இப்போ வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். Eight nine ten
அந்த அபிராமி வார்ம் அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சூறாவளி கிளம்பியது, சும்மா கிடந்த சங்கை ஊதி விட்டால்.
eleven twelve
இந்த மாதிரி சும்மா வேறு லெவலில் warm up பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
four five six seven eight nine ten one two.
ஸோ நானும் start பண்ணணும். நான் அப்படியே கொஞ்சம் இதில் இன்றைக்கி என்ன இன்றைக்கி டேவோட ஒர்க் அவுட்டில் கொஞ்சம் நான் பிளானிங்கில் இருந்துட்டேன். ஸோ நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
Hi, நாம் வந்து இப்போ எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு வீட்டிலேயே நம்ம எப்படி ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணலான்ற எக்ஸசைஸ் தான். நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம பண்ணலாம் இந்த எக்ஸசைஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஒன் சைடு ஜம்ப் பண்ணுறது தான், சைடாக ஜம்ப் பண்ணுறதா நம்ம பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டவல் ஏதாவது திங்ஸ் உங்கள்கிட்ட இருக்க திங்ஸ் இந்த மாதிரி இப்போ வச்சுங்க. பக்கத்தில் வச்சுட்டு இப்போ எப்படி இந்த பக்கம் நின்றுக்கணும், சைட் ஜம்ப் பண்ணணும். ஓகேவா? அப்புறம் என்ன பண்ணணும், இது சேர்ந்து ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் பண்ணணும். ஓகேவா? பண்ணலாமா? Ready, start.
இந்த ஜம்ப் பண்ணுறப்ப இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா துண்டு அந்த மாதிரி எதாவது நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு நார்மலாக கூட ஜம்ப் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் நல்ல கார்டியோ நல்லா ஒர்க் ஆகுங்க. இது பண்ணுறப்ப எனக்கு மூச்சு வாங்குது. சூப்பர் ஒர்க் அவுட்டுங்க. செகண்ட் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் லஞ்சஸ் தான் பண்ண போகிறோம். ஆனால் ஃபுல்லாக பேக் லஞ்சஸ் இல்லாமல் லெக்கு ஃப்ரண்ட்டில் கொண்டு போயிட்டு ஹேண்டை ரைஸ் பண்ணணும். இது இது ரெண்டு செட்டு சேர்ந்தது தான், ரெண்டு பக்கம் பண்ணால் தான் ஒரு நம்பர். இது ஃபிஃப்டீன் இன்ட்டு த்ரீ செட் பண்ணணும். இது நம்மளோட அப்பர் பாடியும் ஒர்க் அவுட் ஆகும், நம்மளோட லெக்கும் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் எக்ஸசைஸ், சைடு வந்து பெண்ட் பண்ண போகிறோம். ஆப்ளிக்கான மசில்ஸ்க்கான எக்ஸசைஸ் தான் இது. ஹேண்டை ரைஸ் பண்ணி லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பெண்ட் பண்ணணும். அந்த பெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சடனாக ரைட் சைடு பெண்ட் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு சடனாக லெஃப்ட் சைடு பெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம பண்ணும்போது நமக்கு நல்லா அந்த சைடு மசில்ஸ்லாம் நல்லா நமக்கு டைட்டாகும், நமக்கு அப்படியே ஃபிட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் நல்லா ஒர்க் அவுட் பண்ண எனக்கு பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா சைட்டு அந்த மசில்ஸ்லாம் நல்லா ஒரு மாதிரி ஃப்ரீயான மாதிரி இருக்குது. டைட்டாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸசைஸ் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஆனால் இது பண்ணவே முடியாது, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் சூப்பர் ரிசல்ட்டு. ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லெக் ரைஸ் பண்ணுறது தான். ஹேண்டை மேலே ரைஸ் பண்ணிவிட்டு லெக்கை வந்து டச் பண்ணணும். இதுதான் நம்மளுக்கு வந்து ஃபோர்த் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதால என்னென்னு பார்த்திங்கன்னா நம்மளோட இன்னர் தைலாம் வந்து நல்லா டைட்டாகவும் ஒரு மாதிரி ஃபிட் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பண்ணுறப்ப எங்களுக்கு மூச்சு வாங்கிட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் பண்ண பண்ண சரியாயிடுச்சு. இதுவும் ten into three set. Last one fifth exercise. இது வந்து பார்த்திங்கன்னா வால் ஸ்குவாடு. இது வந்து நம்ம சேரில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கணும், ஆனால் வந்து செத்தில் சாஞ்சிட்ருக்கணும். அந்த மாதிரி பண்ணுற எக்ஸசைஸ். இது பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட் அப்படியே நம்ம செட் பண்ணுற மாதிரி உட்காந்துருக்கணும்.
இன்றைக்கி ஐ காட்டுங்க, சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வார்ம் பிடிச்சி எக்ஸசைஸ் பண்ணிட்டேன். எக்ஸசைஸ் பண்ணி தான் வாக்கிங் போகிறேன் இன்றைக்கி.
ம் வார்ம் பிடிச்சாச்சு, எக்ஸசைஸ் பண்ணியாச்சு, முடிச்சுட்டு இப்போ
சரி, அவங்க வாக்கிங் போயிட்டாங்க, நான் இப்போ போகிறேன்.
ஆமாம், ஸோ நான் எங்கள் ஒர்க்கிங் கொஞ்ச நேரம் முன்னாடி இப்போ வாக்கிங் வந்துட்டு நான் முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து எக்ஸசைஸ் வார்ம் அப் ஒர்க் அவுட்லாம் முடிஞ்சுது.
முடிச்சிட்டாங்க.
இப்போ வந்து நான் வந்து மசில் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன். ஸோ அப்படியே வாக்கிங் பண்ணுற நேரத்தில் மசில் ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணுவேன். ஸோ முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா ஜிம்முக்கு கிளம்பிடுவோம், வீட்டுக்கு கிளம்பிடுவோம். மறக்காம நம்ம என்ன டயட்டுக்கு என்ன டயட் எடுக்கிறோம் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான வெயிட் லாஸை விட்னஸ் பண்ணலாம். பாய். ஹலோ ஃபேமிலி, நம்ம இது கூட ஒர்க் அவுட் போயிட்டு வந்தோம். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு சூப்பராக வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. இன்றைக்கி நம்ம டயட்டில் என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு வந்து பாருங்கள். ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான காலிஃப்ளவர் ரைஸ் வித் கேர்டு, கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான கீரை கீரை மசில் பண்ண மாதிரி, அப்புறமா மீன் குழம்பு, சரியான காம்பினேஷனில். கூட வந்து பார்த்தீங்கன்னா கீரை சூப்பு, நல்லா பெருங்காயம் உப்பு இதெல்லாம் சீரகம்லாம் போட்டு சூப்பரான கீரை சூப்பு. ஸோ செம்ம ஹெல்த்தியான ஒரு காம்பினேஷன், சரியான டயட்டு. நீங்களும் இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள், ஃபிட்டாக இருப்போம். Thank you, bye.
வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் டயட் சாப்பாடை சாப்பிட சாப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்கள். எதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.